أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم.
கிழக்கும் மேற்கும் அல்லாஹுக்கே உரியன. நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹுவின் திருமுகம் உள்ளது. அல்லாஹ் தாராளமானவனும் நன்கு அறிந்தோனுமானவனாக இருக்கின்றான் என்று வல்ல ரஹ்மான் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே திசைகளை முன்னோக்குவதை பற்றி, தொழுகையிலே திசைகளை முன்னோக்குவதை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தியாக நாம் இதிலே பார்க்கின்றோம். இந்த வசனம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் ஆறுதல் அளிக்கின்ற வகையிலே அருளப்பெற்ற வசனமாக இது இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தங்களது பிறந்த மண்ணான மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டு தங்களது பள்ளிவாசலான கஅபத்துல்லாவை விட்டு பிரிந்து அதை விட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா மதினாவுக்கு போய் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். பிறந்த மண்ணு அதுவும் அந்த திறந்து வந்திருக்கிறோம். கஅபத்துல்லா பள்ளிவாசல் முதல் உலகினுடைய முதல் பள்ளிவாசல் அல்லாஹுடைய பள்ளி, அந்த பள்ளியை விட்டு வந்திருக்கிறோமே என்று வாடிக்கொண்டிருக்கிற நேரம் அந்த ஆறுதல் அளிக்கின்ற வகையிலே இந்த வசனத்தை இறக்கியதாக விரிவுரையாளர்கள் முதலாவதான ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள்.